இல்லை, அதாவது இன்னைக்கு வந்து நம்முடைய நண்பர் புனித பாண்டியன் அவர்கள் சொன்னது போல பாராளுமன்றத்தில் வந்து அரசியல் சாசன சட்டத்தினுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு அந்த நினைவுகளையும் கொண்டாட்டத்தையும் நாம் வந்து விவாதித்து கொண்டிருக்கின்ற போது இந்த அரசியல் சாசன சட்டத்தினை உருவாக்கி தந்த அந்த டிராஃப்டிங் கமிட்டியினுடைய தலைவராக செயல்பட்டு அதனுடைய the soul of the constitution, இந்திய அரசியல் சாசன சட்டத்தினுடைய ஆன்மாவாக தன்னை வெளிப்படுத்தி கொண்ட அம்பேத்கர் அவர்களை நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயே, அதிலும் உள்துறை அமைச்சராக இருப்பவர் அவமதிப்பது என்பது இதைவிட ஒரு பெரிய அம்பேத்கருக்கு அவமதிப்பு ஏற்பட முடியுமா என்பது எனக்கு சந்தேகம். அதனால தான் எங்களுடைய தலைவர் கார்கே அவர்கள் அவரை உடனே அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். அம்பேத்கருக்கு வேற எந்த இடத்துலையும் அவமதிப்பு நடக்கலாம், நடந்திருக்கு, நிறைய இடத்துல நடந்திருக்கு. ஆனால் நாடாளுமன்றத்திற்குள்ளே அதிலும் அரசியல் சாசன சட்டத்தினுடைய எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவினை பற்றி அந்த உறுப்பினர்கள் வாதிக்கின்ற போது எந்த அரசியல் சாசன சட்டத்தை வாதிக்கிறார்களோ அதை உருவாக்கி இந்த நாட்டுக்கு தந்த அம்பேத்கருடைய தரத்தை, அவருடைய பங்களிப்பை, அவருடைய மாபெரும் ஆளுமையை கொச்சைப்படுத்துகின்ற இந்த வார்த்தைகளை வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை வந்து இப்பொழுது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாத்திட்டாங்க வச்சுட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் இன்னைக்கு அருமையா சொன்னார் புனித பாண்டியன். நாடாளுமன்றத்திற்குள்ளே பேசுகின்ற போது ஐநூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது லைவ்ல போகும்போது நாடே பார்த்து கொண்டிருக்கிறது. அதாவது congress கட்சி வந்து நண்பர் நான் சொன்னார், நம்ம அவர் வந்து பாரத ரத்னா கொடுக்கல, அவரை வந்து அவங்க வந்து அவரை மதிக்கலை. ஒன்று மட்டும் நான் சொல்லுறேன் குணா, நீங்களும் சொன்னீங்க, congress கட்சி செய்தவைகளும் இருக்கின்றன, செய்ய தவறிகளும் இருக்கின்றன. இந்த செய்தவைகளில் வந்து இன்னைக்கு டா பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இன்று உலகம் முழுவதும் நினைவில் கொள்வதும், இந்தியா முழுவதும் இருக்கின்ற வரை அவர் நினைவில் கொள்ளப்படுவதற்கான ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு என்னவென்று சொன்னால் இந்த அரசியல் சாசன சட்டத்தினுடைய அந்த வரைவு குழுவினுடைய தலைவராக அவர் ஆற்றிய மகத்தான பணிகள் தான். அவருடைய மற்ற பணிகளை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் இந்த அரசியல் சாசன சட்டம் உருவாக்கிய அந்த மகத்தான பணியைத்தான் உலகம் முழுவதும் இந்தியா முழுவதும் இந்த நாடும் மக்களும் இருக்கின்ற வரை நினைவில் கொள்ள முடியும். அந்த பொறுப்பை அவரிடம் கொடுத்ததற்கு congress கட்சியும் மகாத்மா காந்தியும் மிகப்பெரிய காரணம் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அதுல வந்து இன்னைக்கு அவருடைய பேரனே எழுதுகிறார், it was thanks to Gandhi and the Congress, two adversaries who have coped the most bitter of his many tirades. It is only Gandhi who could see the strategic value of Ambedkar எழுதுகிறார் அம்பேத்கருடைய பேரன். காந்தியடிகள் தான் இந்த அரசியல் சாசன சட்ட வரைவு குழுவினுடைய தலைவராக அம்பேத்கர் இருக்கணும். ஏன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் இருந்த அத்தனை பேரும் பெரிய பெரிய வழக்கறிஞர்கள். ஜவஹர்லால் நேரு ஒரு பாரிஸ்டர், சர்தார் வல்லபாய் பட்டேல் ஒரு பாரிஸ்டர், சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியர் ஒரு பெரிய அறிஞர், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயங்கார், அங்கே பாபு ராஜேந்திர பிரசாத், எல்லோருமே மிகப்பெரிய சட்ட மாமேதைகள். ஆனால் இவர்கள் எல்லோரும் இருந்தாலும் கூட அம்பேத்கரை தேர்ந்தெடுத்து அவர் கையிலே இந்த பொறுப்பை கொடுத்ததற்கு ஒரு பெரிய பெருமையும் அதற்கான அதை பெருமையை கொண்டாடக்கூடிய தகுதியும் இன்று காங்கிரசுக்கு இருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுவேன்.
திரு பீட்டர் அல்போன்ஸ் திரு பீட்டர் அல்போன்ஸ் அம்பேத்கர் அவர்கள் வாழ்கிற காலத்தில் அம்பேத்கர் வந்து காந்தியடிகளுக்கு எதிராக அரசியல் களத்தில் மாற்று சித்தாந்தத்தை முன் வச்சார்.
அதுக்காக வேண்டி காங்கிரசுக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு இல்லை என்று நான் சொல்லவே மாட்டேன். சொல்லுங்க சொல்லுங்க.
கட்சி அப்படின்னாலும் காங்கிரஸுக்கு எதிராக இருந்தார். பல கருத்துக்களை அவர் முன் வச்சிருக்கிறார். அது கடந்த கால வரலாறு. முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்போது அம்பேத்கர் அதிகமாக பேசப்படுகிறார். நாடாளுமன்றத்தில் அரசியல் சட்டம் அப்படின்ற ஒன்று ஒரு மகத்துவமான ஒன்று அப்படின்னு சொல்லி முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு அதற்கான அதை பாதுகாக்கணுன்ற குரல்கள் ஒலிக்குது. இன்னைக்கு bjp சொல்ற விளக்கம் என்பது அம்பேத்கரை அவமதிக்கிற எண்ணம் bjp க்கு இல்லை, அம்பேத்கரை எப்போதும் மதிக்கிற கட்சி தான் bjp அப்படின்னு பிரதமர் விளக்கம் தர்றாரு. உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து அவரை அவமதிக்கல, நான் என் பேச்சை திரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
அதாவது
இதுல வந்து அவமதிக்கல அப்படின்னு அவர் சொல்ற விளக்கத்தை நீங்க ஏத்துக்கல.
இல்ல, இதுல வந்து அதுல விளக்கம் சொல்வதற்கு என்ன இருக்கிறது என்று நான் கேட்கிறேன். அந்த வார்த்தைகள் வந்து மிக தெளிவாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து ஒரு தடவை வந்துங்க எனிதிங் கோஸ் டிஜிட்டல். இப்போ நான் இன்று உங்கள் தொலைக்காட்சியில பேசுகிறேன் என்று சொன்னால் இதற்கு வந்து there is no death, இதற்கு மரணமே இல்லை. இது என்றைக்கும் எப்பொழுதும் இது ஒலித்து கொண்டே இருக்கும். அதை போலதான் பாராளுமன்றத்திலே அமித்ஷாவுடைய பதிவு, அதை வந்து நாடே பார்த்து கொண்டிருந்தது. அவர் சொல்ற என்ன சொல்றாரு, என்னையா ஃபேஷனா போச்சு, அது என்ன எவ்வளவு பெரிய அவமரியாதை, அந்த வார்த்தை சொல்லலாமா ஒரு உள்துறை அமைச்சர்? அந்த வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து சோசியல் டெமோக்ரஸின்னு சொல்றோம், சமூக ஜனநாயகம் வேண்டும் என்று சொல்லுகிறோம். அந்த உணர்வு எல்லோர் மத்தியிலும் வந்திருக்கிறது. அரசியல் ஜனநாயகம் வந்து விட்டது. ஆனால் சமூக ஜனநாயகம் இல்லை என்கிற அந்த உணர்வு பட்டியலின மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, பழங்குடி மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, இன்று பிற்படுத்தப்பட்ட மக்கள், முற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியிலையும் சமூக நீதியை தேடுகின்றவர்கள் மத்தியிலே சமூக ஜனநாயகம் வேண்டும் என்கிற குரல் இன்று பெரிதாக எழுந்திருப்பதின் காரணமாகத்தான் எல்லோரும் அம்பேத்கரை பற்றி பேசுகிறோம். இன்றைக்கு congress கட்சியே இன்றைக்கு சமூக நீதியை பற்றி பேசுகிறது. நீங்க congress கட்சியுடைய கடந்த கால சரித்திரத்தை பார்த்தீங்கன்னா சமூக நீதிக்கு முனைப்பு கொடுக்கல. ஆனா இன்னைக்கு வந்து rahul gandhi அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்பதும், இந்தியாவில பலவிதமான அதிகார பீடங்களிலே வந்து முன்னேறிய சமூகத்தினர் முழுமையாக ஆக்கிரமித்துக் கொண்டு உட்கார்ந்திருப்பதையும், அடித்தட்டு மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் பிரதிநிதித்துவம் இல்லை என்பதும் இன்னைக்கு congress கட்சியே முன்னின்று போராடுகிறது என்று சொன்னால் அது அம்பேத்கருடைய ஆன்மாவினுடைய குரலாகத்தான் நான் அதுதான் அவங்களுக்கு கோபம் வருகிறது.
அவங்களுக்கு ஏன் கோபம் வருகிறது? அவர்கள் இந்த அரசியல் சாசன சட்ட வாரத்தில் நீங்க பாத்தீங்கன்னா, அன்னைக்கு முதல் நாள் லோக்சபாவில் வந்து நம்முடைய இதே உள்துறை அமைச்சர் இன்னைக்கு ராஜ்யசபாவில் பேசியிருக்கார். அவர் உள்துறை அமைச்சர் லோக்சபாவில் பேசிய பேச்சை கேட்டீங்கன்னா அவர் பேசுற பெரும் பகுதி அவர் சாவர்கரை பற்றி தான் பேசினார், சாவர்கருடைய புகழைத்தான் பாடினார். ஆனால் சாவர்கர் வந்து அம்பேத்கர் இயற்றிய இந்த அரசியல் சட்டத்திலே உயிருப்பே இல்லை, உயிரோட்டமே இல்லை என்று சொன்னவர், மனு தர்மத்தினுடைய சாயலே இல்லை என்று சொன்னவர், பாரதத்தின் கலாச்சாரத்தின் வாடையே இல்லை என்று சொன்னவர். அப்படி சொன்ன சவர்கரை போற்றி பாராட்டி புகழ்ந்து பேசுகிற உள்துறை அமைச்சர் இதை போன்ற வார்த்தைகளை அவர் வந்து அம்பேத்கரை நோக்கி பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் அந்த நெஞ்சுக்குள்ளே இருக்கிற காழ்ப்பும் கசப்பும் தான் காரணம்.
ஆனா you are you are very learned politician with all due.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.